படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு.
நடிகர் ஜீவா பட டீசரில் இடம்பெற்ற அமைச்சர் அன்பில் மகேஷின் வைரல் வசனம். நிதிஷ் சகாதேவ் இயக்கத்தில் நடிகர் ஜீவா நடித்து திரைக்கு வர தயாராகி இருக்கும் படம் தான் ட்ரிபிள் டி என்கிற தலைவர் தம்பி தலைமையில். இப்படத்தின் டீசரானது நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. அந்த டீசரில் அமைச்சர் அன்பில் மகேஷின் வைரல் வசனம் இடம்பிடித்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். நெரிசலில் காயமடைந்தவர்களையும் உயிரிழந்தவர்களையும் karur அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்திருந்தனர். திமுகவை சேர்ந்த அமைச்சர்களான anbilmahesh மற்றும் செந்தில் பாலாஜி போன்றோர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று vijay மீதுதான் முழு தவறு என்பது போன்ற ஒரு கருத்தை உருவாக்க முயற்சி செய்தனர். anbilmahesh அவர்கள் அழுது கண்ணீர் விட்டபடி படிச்சு படிச்சு சொன்னேனே, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா என்று பேசியிருந்தது சமூக வலைதளங்களில் கேலிக்குள்ளாகி இருந்தது. தற்போது இந்த வசனம் ஜீவா நடித்து வெளியாகியிருக்கும் தலைவர் தம்பி தலைமையில் என்ற திரைப்படத்தின் டீசரிலும் இடம்பெற்றுள்ளது. அவர் வருத்தத்துடன் பேசியிருந்த அந்த வசனம் தற்போது கேலிக்கும் கிண்டலுக்கும் சிரிப்புக்கும் உள்ளாகியுள்ளது. இந்த டீசரானது தற்போது தளபதியின் தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.